இயேசுவில் அன்புமிக்க சகோதரமே, இன்றைய நாள் மகிழ்ச்சியின் நாள். ஆண்டவர் நமக்கு தந்த ஒரு பொன்னான நாள். ஆண்டவரே, இன்றைய நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்மை நம்பி இந்த மக்கள் தொடங்குகின்ற வாழ்வை ஆசீர்வதியும். இன்றைய நாள் இந்த மக்கள் வேண்டுகின்ற ஒவ்வொரு வேண்டல்களுக்கும் மன்றாட்டுகளுக்கும் நீர் இவர்களுக்கு செவிசாய்த்து இவர்கள் விரும்புவதை நிறைவேற்றி தாரும். இவர்களுடைய வாழ்க்கையில் வசந்தங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கட்டும். எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கட்டும். உம்முடைய அருள் இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை தொடக்க நூல் முப்பதாம் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை. கடவுள் லேயாவுக்கு செவிசாய்த்தார். அவர் கருத்தாங்கி யாக்கோபுக்கு ஐந்தாம் மகனை பெற்றெடுத்தார். பாருங்க, லேயாவின் வேண்டுதல் கேட்கப்பட்டது. கடவுள் லேயாவின் ஜெபத்துக்கு செவிசாய்த்தார். ஐந்தாவது மகனையும் அவள் மகிழ்ச்சியோடு பெற்றெடுத்தார். கடவுளின் பாதத்தில் எடுத்து வைக்கின்ற எந்த ஒரு வேண்டுதலும் வீணாய் போவதில்லை என்பதற்கு லேயா ஒரு எடுத்துக்காட்டு. வானத்திலிருந்து மழை வந்து பூமியை நனைத்து உழுபவனுக்கு அந்த உணவை கொடுக்காமல் அது திரும்ப செல்வது இல்லை. அதுபோல கடவுளிடம் எடுத்து வைக்கின்ற ஜெபமும் கேட்கப்படும். கடவுள் எனக்கு ஒரு சிறந்த கொடை கொடுத்துள்ளாள் என்று லேயா மகிழ்ச்சி அடைகின்றார். கடவுளிடம் வேண்டல் செய்த லேயா கடவுளுக்கு சாட்சியம் சொல்லுகின்றார், ஒரு சாட்சியாய் விளங்குகின்றார். அன்புமிக்கவர்களே, உயிருள்ள சாட்சிதான் லேயா. இன்று வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவைக்காக ஜெபிக்கின்ற எனதருமை சகோதரமே, ஒருவேளை நல்ல ஆரோக்கியத்துக்காக நீ இன்று ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். நோயிலிருந்து எனக்கு இன்று விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கி நீ ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். என்னுடைய கடன் தொல்லைகள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி பிறக்காதா என்று நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்காதா நடைபெறாதா என்று கண்ணீரோடு ஜெபிக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரியே, கொடுத்த பணம் மீண்டும் திரும்ப கிடைக்காதா என்று ஆவலோடு இருக்கின்றவர்களாக இருக்கலாம். நீங்கள் வீடு, எங்களுடைய வீடு விற்பனை நடைபெறாதா, என்னுடைய பிள்ளைகளுக்கு தேவைகளை நான் சந்திப்பதற்கு இவை எனக்கு பயன்படாதா என்று நீ இன்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம்.
மகன் மனம் திரும்ப வேண்டும் என்று கண்ணீரோடு ஜெபிக்கின்ற பெற்றோராக நீங்கள் இருக்கலாம். வீட்டில் முன்னேற்றம் ஏற்படாதா என்று ஏங்குகின்ற நீங்கள் நீங்களாக இருக்கலாம். மந்திரவாதத்திலிருந்து எங்களுடைய வீடு விடுபடாதா? தந்திரங்களிலிருந்து எங்களுடைய வீடுகள் விடுபடாதா? பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து எங்களுடைய வீடுகள் விடுபட்டு மகிழ்ச்சி மீண்டும் பிறக்காதா என்று இன்று நீ ஏங்கி ஜெபித்துக் கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கலாம். இன்று உன்னை கடவுள் ஆசீர்வதிப்பார். நீ நம்பினால் போதும், லேயாவை போன்று கடவுள் எனக்கு சிறந்த ஒரு கொடை கொடுத்துள்ளார் என்று நீயே கூறுவாய். கடவுள் உனது வேண்டுதலுக்கு செவி சாய்த்தார் என்று நீயே இன்று கூறும்படி கடவுள் உன்னை வைப்பார். அன்புமிக்கவர்களே, ஒரு சகோதரி என்னிடம் ஜெபிப்பதற்காக வந்தார்கள். அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பதாக சொன்னார்கள். ஆனால் அதிகமான தடை, அதிகமான சோதனை. ஜெபிக்க உட்கார்ந்தாலே அவங்களுக்கு தூக்கம் வரும், இன்னொரு சிந்தனை உருவாகும், தப்பான சிந்தனை உருவாகும். அவர்களால தொடர்ந்து ஜெபிக்கவே முடியாது. தினம் வருகின்ற இறை வார்த்தையை முழந்தாள் படியிட்டு கேட்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களிடம் சொன்னேன், நீங்க தினமும் இந்த இறை வார்த்தையை கண்ணை மூடிட்டு என்ன செய்திருங்கன்னா கேளுங்க. முழந்தாள் படியிட்டு கேட்க ஆரம்பித்தார்கள். அன்பு மிக்கவர்களை கேட்க கேட்க அந்த இறை வார்த்தை அவர்களுக்குள்ளே இறங்கி ஒரு சில ஒரு சில நேரத்துல சொல்லுவாங்க, ஃபாதர் இது தீமை ஏதோ என்னிடமிருந்து வெளியே போயிருச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த இறை வார்த்தையை ஜெபித்து கொண்டிருக்கும் போதே அந்த தேவையில்லாத தப்பான எண்ணங்கள், இச்சையான எண்ணங்கள் என்னிடத்துல வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இறுதியாக கண்ணீர் மல்க கூறினார்கள், எனது ஜெபம் கேட்கப்பட்டது ஃபாதர், என்னுடைய மகன் மனம் திரும்பி வந்தான் ஃபாதர், கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்கின்றார்கள் என்ற இறை வார்த்தை எனக்கு அன்று கிடைத்தது. அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நீங்களும் கண்ணீரோடு ஜெபிப்பீர்களா? உங்களுடைய பிரச்சனைக்காக ஜெபிப்பீர்களா? இன்று உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இந்த இறை வார்த்தையின் ஆற்றல், அபிஷேகம், வல்லமை உங்களை தொடும். கடவுள் உங்களை உயர்த்துவார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.